ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் குவைத்தில் நேற்று நடந்திருக்கு. ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த காட்சிகள் என்ன, எங்கே நடந்துச்சு, இதில் யார் செத்து போனா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய ஏர்போர்ட்டு இது வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டே இருக்குது. இதனால் எல்லா விமான நிறுவனங்களும் மூடிட்டு போயிடுவாங்க போல். அந்த அளவிற்கு ஒரு அதிருப்தியை குவைத்தினுடைய விமான போக்குவரத்து கழகம் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய விமான நிலையம் இது வந்து தற்பொழுது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கிறதா குவைத்தினுடைய விமான போக்குவரத்து கழகம் ஏவியேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. 14 விமான நிறுவனங்கள் இந்த ஏர்போர்ட்டு சரியில்லை, இது வந்து எங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி குவைத்து ஏர்போர்ட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க. இது பக்கத்து நாடுகளில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டிற்கு ஈடாக எல்லா டெக்னாலஜியும் கொண்டு வந்தாலும் பேசஞ்சருக்கான ஒரு மரியாதை, அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏர்போர்ட்டாக எப்போ மாறுதோ அப்போ தான் இந்த ஏர்போர்ட் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஜெயிக்கும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய விமான போக்குவரத்து கழகம் ஏவியேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தினுடைய விமான நிலையத்தில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் தற்கொலை முயற்சிலாம் கிடையாது. salmiya ஏரியாவில் நேற்று தமிழர்கள், இந்தியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு லேபர் பில்டிங்கில் ஏற்பட்ட தீ விபத்திலிருந்து தப்பிப்பதற்கு முயற்சி செய்த நபர் கீழே விழுந்து இறந்து போயிருந்தார். இது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவர் அந்த தீ வந்து உள்ள ரூம் ஃபுல்லாக பரவிருச்சு. கதவை திறந்து வெளியே போக முடியாது. எப்படியாவது தப்பிச்சிடலாம், நம்ம ஃபேமிலியோடு ஜாயின் பண்ணிடலாம்னு நினச்சி பால்கனியை ஓப்பன் பண்ணி வெளியே வந்து பார்க்குறாரு. அங்கே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருந்தாரு. இந்த சம்பவம் தற்பொழுது salmiya ஏரியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ஒரு சோகமான செய்தியாக வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக தீ விபத்து ஒரு இடத்துல குவைத்தில் ஏற்படுது ரூமில் அப்படின்னா உடனடியாக அந்த இடத்த விட்டு வெளியேற மட்டும்தான் முயற்சிக்கணுமே தவிர அதை அணைப்பதற்கோ அல்லது அங்கேயே நின்று அதை வந்து வேடிக்கை பார்ப்பதோ வந்து செய்யக்கூடாத ஒரு செயல். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான தீ விபத்தில் உங்களுக்கு அனுபவம் இருக்காங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் 6வது ரிங் ரோட்டில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு ரெண்டு லாரி முன்னாடி போன லாரி மேலே பின்னாடி வந்த லாரி வேகமாக போய் மோதியதில் உடல் நசுங்கி அதை ஓட்டின டிரைவர் வந்து இறந்துட்டார். ட்ரெஸ் கோட்டிங்கை பார்த்து அவர் பாகிஸ்தானியாக இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அஃபீஷியலாக இன்னும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்கிட்டருந்து தகவல் வரலை. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், அதே போல் டிரைவர்கள் குவைத்தில் இருக்கிறவங்க, ஸ்பீட் லிமிட்டு எவ்வளோ நம்ம ஸ்பீடாக போனாலும் கண்ட்ரோல் பண்ணுற வித்தை நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் குவைத்தில் நம்ம உயிரோட வாகனத்தை ஓட்ட முடியும். ஸோ ரொம்ப கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. அடுத்து ஒரு குவைத்தி டாக்டர் அரசு மருத்துவமனையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் கடந்த 5 வருடமாக வேலைக்கே போகாமல் 5 வருடத்திற்கான சம்பளத்தை அவரோட மாதம் மாதம் டான் டான் அவருடைய அக்கௌண்ட்டில் வந்து விழ வச்சுருக்காரு. தற்பொழுது நடத்திய சோதனையில் அது கண்டுபிடிக்கப்பட்டு அவருக்கு 3 லட்சம் தினாருக்கும் மேலே ஃபைன் போடப்பட்டிருக்கு. ஒரு வெளிநாட்டவர் ஒரு மணி நேரம் கூட ஒரு வேலையில் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாத ஒரு சூழலில் 5 வருடமாக வேலை பார்க்காமலே சம்பளம் வாங்கிய இந்த குவைத்திக்கு உண்மையிலே ஒரு பெரிய மனசு தான். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.